ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். மாசற்றவனை வணங்குறோம், அவன் நட்பை விடக்கூடாது. குற்றமற்றவன் யாருன்னா தேகபந்தமற்றவன், காமமற்றவன், வஞ்சனையற்றவன், சினமற்றவன், பொறாமையற்றவன், பெருந்தன்மை உள்ளவன். அவன் நட்பம் கைவிடக்கூடாதுன்னார். மறவர்க்க மாச 106வது கவி. மறவர்க்க மாசற்றார் கேண்மை. கேண்மை என்ற நட்பு. குற்றமற்றவன் நட்பை மறக்கக்கூடாதுன்னார். குற்றமற்றவனை பற்றி பட்டினத்தார் என்ன சொன்னார்? பட்டினத்தார் குற்றமற்றவன் நட்பு இருந்தால் என்ன ஏற்பட்டார்? புத்தி தரும்னார். சுகபெரும தேவா நந்தீசான் என்ன நல்ல அறிவு உண்டாகுனார். மறவர்க்க மாசற்றார் கேண்மை. கேண்மை என்பது நட்பு. அப்போ புத்தி தரும், நல்ல புத்தி, அறிவு. பெரியவங்க அறிவு கடலாக இருப்பான். யாரும் கை நாட்டு ஞானியாக முடியாது. ரொம்ப மிக்க அறிவாற்றல். ஏன் அவர்களுக்கு படி அறிவுன்னா அறிவு கடலான, அருள் கடலான, கல்வி கடலான ஞான பண்டிதன் ஆட்சி பெற்ற மக்கள் தான் சுகபெருமரிசி, அகத்தீசன், நந்தீசன், திருமூலர். அப்போ அறிவு கடலாக, அருள் கடலாக மிக்க பெருந்தன்மை உள்ளவன் ஆட்சி பெற்றதுனால்தான் அவருக்கு அந்த புத்தி என்பது அறிவு வந்தது. பட்டினத்தார் சொல்றார், புத்தி தரும் நந்தீசா என்றால், அது பட்டினத்தாரையா என்றால் புத்தி தரும், வித்தை தரும்னார். நல்ல எது வேணாலும் புரியும், புரிந்து செயல்படுவான். நல்ல அவருடைய அறிவு நல்ல சிறப்பாக செய்து முடிப்பான். எந்த காரியத்தை தொட்டாலும் சிறப்பாக செய்வான். நல்ல தொழில்நுட்பம் உண்டாகும். கல்வி தரும், அறிவு வரும், புத்தி தரும், வித்தை தரும். தொழில்நுட்பத்தில் வல்லவனாக இருப்பான். பொல்லாப்பு இல்லாமல் நெஞ்சே, பொல்லாப்பு பகை இருக்காது. பெரியவங்களை அது இந்த கவி நீட்டினா கூட்டு ஒரு மணி நேரம் ஆகும். பெரியவங்களை பூஜை செய்தால் புத்தி வரும், நல்ல தொழில்நுட்பாகும். பொல்லாப்பு இல்லாமல் நெஞ்சே முத்தி சித்து சேர்த்துடலாம் பெரியன்பன்னு சொல்லுவார். அதுக்கு அடுத்த வாரம் பேசிக்கிறோம். ஆகவே ஞானிகளை வணங்க வணங்க நல்லா தொழில்நுட்பம் உண்டாக்கும் எல்லாம் சொன்னார்.